சின்னஞ்சிறு நண்பர்களே, உங்களுக்கு பறவைகள்னா பிடிக்குமா? அதோட சத்தம் கேட்க எவ்வளோ அழகா இருக்கும் இல்லையா? ஆனா சில சமயம் காகங்களை பார்த்தா ஒரு சிலர் கொஞ்சம் பயப்படுவாங்க. காகங்கள் ரொம்ப சத்தம் போடும் இல்லையா? இன்னைக்கு நம்ம அணுன்னு ஒரு குட்டி பொண்ண பத்தி பார்க்க போறோம். அணுவுக்கு காகங்கள்னா கொஞ்சம் பயம். அணு ஒரு நாள் அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்தடியில விளையாடிட்டு இருந்தா. அந்த மரத்துல நிறைய காகங்கள் கூடு கட்டி இருந்துச்சு. காகங்கள் கா கா சத்தம் போடும் போதெல்லாம் அணு காத மூடிக்குவா. ஏன் இவ்ளோ சத்தம் போடுதுன்னு அவளுக்கு பிடிக்காது. அணு விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குட்டி சத்தம் கேட்டுச்சு. கி கி ஒரு சின்ன குரல். அணு எட்டி பார்த்தா. மரத்துக்கு கீழே ஒரு குட்டி காக குஞ்சு கீழே விழுந்து கிடந்துச்சு. அதோட சிறகுல அடிபட்டு குஞ்சு ரொம்ப வலியில இருந்துச்சு. அணுவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. காகம்னா பயமாச்சேன்னு ஒரு பக்கம் மனசுல தோணுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் அந்த குஞ்சு படுற வலிய பார்த்தா ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதுக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சு. அணு மெதுவா அந்த குஞ்சு பக்கத்துல போனா. அவள் தன்னோட பயத்தை கூட்டிக்கிட்டா. மெதுவா அந்த காக குஞ்ச தன்னோட கையில எடுத்துக்கிட்டா. அதோட சிறகை ரொம்ப பொறுமையா தடவி கொடுத்தா. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொஞ்சம் தண்ணியும் சின்ன சின்ன உணவு துண்டுகளும் கொடுத்தா. தினமும் அணு அந்த குஞ்சு பறவைய பாத்துக்கிட்டா. அதோட சிறகு மெதுவா குணமாச்சு. குஞ்சு பறவை மெதுவா பறக்க ஆரம்பிச்சுது. அணுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த காக குஞ்சு அணுவோட தோள் மேல வந்து உட்கார்ந்துச்சு. நன்றின்னு சொல்ற மாதிரி ஒரு குட்டி சத்தம் போட்டுச்சு. அப்புறம் அது ஒரு பெரிய காக கூட்டத்துக்கு நடுவுல பறந்து போச்சு. மறுநாள் காலையில அணு ஜன்னல் வழியா பார்த்தா. அந்த காக குஞ்சு ஒரு பெரிய காகத்தோட வந்துச்சு. அந்த காகம் மத்த காகங்களை விட ரொம்ப பெருசா புத்திசாலியா இருந்துச்சு. அது காக கூட்டத்தின் தலைவன் மாதிரி தெரிஞ்சுது. தலைவன் காகம் அணுவுக்கு ஒரு அழகான ஜொலிக்கும் இறகை கொடுத்துச்சு. ஆமா குட்டீஸ், ஒரு மாயாஜால இறகு. நீ குஞ்சு பறவைக்கு உதவி செஞ்ச, அதுக்கு நன்றின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இறகை தொட்டதும் அணுவுக்கு காடுகளோட மொழியெல்லாம் புரிய ஆரம்பிச்சுது. பூச்சிகள் பேசுறது, விலங்குகள் விளையாடுறது எல்லாமே புரிய ஆரம்பிச்சுது.
பாத்தீங்களா குட்டீஸ், ஒரு குட்டி உதவி எவ்வளோ பெரிய மகிழ்ச்சிய கொண்டு வரும்னு இந்த கதை நமக்கு சொல்லுது. நம்ம கிட்ட இருக்கிற அன்பு, கருணை தான் உண்மையான சக்தி. சரியா? என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. நாம இன்னொரு நல்ல கதையோட சீக்கிரமே வருவோம். பாய் பாய்.